சென்னை சேத்பட்டில் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் பெண்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சுடரி விருதுகள் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. சிகரம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மற்றும் சாய் இன்டர்நேஷனல் அகாடமி இணைந்து நடத்திய இவ்விழாவில் நடிகை அம்பிகா, நடிகை ஸ்வேதா, நடிகை சுஹாசினி, டாக்டர் நிர்மலா ஜெய்சங்கர், தாசில்தார் உமாசங்கரி, ரூபன் ரவிக்குமார், நடராஜன், அம்மு, சாந்தகுமார், ஈஸ்வரி, டேனியல் உள்ளிட்ட பலர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விருதுகளை வழங்கினர்.